இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூடான சாதத்தோட தொட்டுக்கு ஒரு டேஸ்டான chicken gravy செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தோட சப்பாத்தி, தோசையோட சாப்பிட்றது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யணும் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கனுக்கு இப்போ ஒரு மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற சிக்கனை குவான்டிட்டியை பொறுத்து வெங்காயம் எல்லாத்தையும் கூட்டி குறைச்சி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ செய்கிறேன், அதனால் இவ்வளோ பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அது கூட அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவு நைன்ட்டி பர்சன்டேஜ் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப கொரகொரப்பும் வேணாம். நைன்ட்டி பர்சன்டேஜ் அளவு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் கிலோ chicken எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது கூட அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சிக்கனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு, அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கிறக்காக கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்க விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க chicken அது கூட சேர்த்துடலாம். அடுப்பை மீடியமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கனில் நான் தண்ணி எதுவும் ஊற்றலை. chicken வதங்கி அதில் இருக்க தண்ணியே வந்துருச்சு. இதை இன்னும் கொஞ்சம் வேகட்டும் chicken. மூடி போட்டு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மே பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ சூப்பரான chicken gravy தயார். இப்போ ரெடி ஆகிடுச்சு. மேலே மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு chicken gravy தயார்.